Hi friends, welcome to VSV Vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் 65 நல்ல கரகரப்போட மசாலா சுத்தமாக உதிராமல் நல்ல டேஸ்டான ஒரு 65 சொல்லுவேங்க. நீங்கள் இதே மாதிரி இந்த அளவுகளோட செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக நல்ல கரகரப்போட இருக்குங்க. இது மேலே லைட்டாக லெமனை பிழிஞ்சு விட்டு தக்காளி சாஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கு நான் பெரிய காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி தேவையோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணுறேங்க. அதுலேயும் தேவையான அளவு உப்பு, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூவெல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை மூடி வச்சிடலாம். இதில் பூச்சியெல்லாம் இருக்குங்க, அதனால் இப்படி போட்டு மூடி வச்சு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பூவெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதில் எல்லாமே நம்ம மசாலா மாவு எல்லாம் நம்ம கலந்துக்கலாம். இப்போ நான் 150 ml அளவுள்ள ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. அந்த கப்புக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் பாதி கப்பு, கால் கப் அளவு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இந்த மைதா மாவு போடுறதுனால நல்லா கரகரப்போடு இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு எடுத்திருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கும், ஆனால் கலர் நல்லா கிடைக்கும். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதுலேயும் நம்ம கரம் மசாலா தூள் அது ஒரு சின்ன ஸ்பூனுக்கு, இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவரில் கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சோம். மசாலாவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இதில் பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுக்கணுங்க. இதில் வந்து நம்ம கொத்தமல்லியை சின்ன சின்னதாக, ரொம்ப சின்ன சின்னதாக நல்லா சிசர் வச்சு கட் பண்ணுங்கள். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். அப்படி கட் பண்ணி அதையும் போட்டு நம்ம கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. அந்த மசாலா வந்து காலிஃப்ளவரில் எல்லாமே சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
நான் இந்த மாதிரி ஒரு 4 தடவை ஊற்றி ஊற்றி கலந்துக்கிட்டேன். நல்லா கை குழி அளவு தண்ணி எடுத்து 4 தடவை எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், கொஞ்சம் ஊறட்டும். இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் நம்ம போட்டு எடுத்துடலாம். மசாலா சுத்தமாக உதிராதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே அளவுகளோட இதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அருமையான காலிஃப்ளவர் 65 இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கங்க. அருமையான காலிஃப்ளவர் 65 ரெடி.